ஆ ராராரி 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 ராரா. அம்மா ராரா. இந்த ராராரி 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 ராராரி. அம்மம்மா ராரா. அம்மம்மா ராரா.
அம்மம்மா
ஆயிரம் பாரி நிலவு பூத்த முகமாரி முகமாரி
போகமா
எந்த சிவன் சக்தி பலம் முழுவதும் பன்னீர் திருபன்னீர்.
அம்மா அங்கே போய் சொல்ற.
அம்மம்மா ராரா. இன்னும் சக்தி கவரி மகமாரி குத்துருவை பிடுங்கி குழாய் வரும் நெஞ்சா நித்தம் வருவாய் வராகி சிவசக்திய.
ஆமா,
என்ன அம்மன் பேரிலே கணேசன் நாட்டார் கணேசன் நாட்டார் எங்க நாடக குழுவுக்காக
என்ன ஒரு
ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா.
இதே ஊர் தானே
தெத்தேரி
ஆமாம்.
வித்தேரி கிராமத்திலே வாழ்ந்து வரக்கூடிய ஆ
உன் வாயில சொல்லணும்னா ஏன்னா
நீ மேல்நாட்டுல இருந்து வந்திருக்க புதுசா.
அடுத்து சம்பேரி செல்கடை ரமேஷ்.
எனக்கு தெரியும்.
அதாவது கணேச நாட்டார் எங்க நாடக குழுவுக்காக ஒரு ஐம்பது ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கிறார்.
ம்,
ம் சம்பேரி
அன்னவர் குடும்பத்தார் அவர் ஆண் போனவை பெண் போனவை அல்லுகளை தாமலையாக குபேரசாமி நீண்ட காலம் ஆயுள் பிரிவு செய்து உள்ள முன்னேற்றம் கண்டு செண்டரம்லாம் சீரும் பேர் மூலமாக வாழ்வாண்டத்திலே வணக்கம்.
சம்பேரி செல்கடை ரமேஷ். சம்பேரி செல்கடை ரமேஷ்.
ஆ சம்பேரி சம்பேரியிலே வாசம் புரிந்து வரக்கூடிய
அவர் மைத்துனர்
ரமேஷ் சுரேஷ்
செல்கடை ரமேஷ்
மைத்துனர்
சுரேஷ் சந்திரகாசு.
சுரேஷ் சந்திரகாசு என்று சொல்லக்கூடிய மூவர்களும் எங்கள் நாடக குழுவாக நூத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பளித்திருக்கிறார். அந்த நல்ல உள்ளவர் ஆண் போனவை பெண் போனவை அல்லுகிறதாமலையாக குபேரசாமி நீண்ட காலம் ஆயுள் பிரிவு செய்து உள்ள முன்னேற்றம் கண்டு செண்டரமலா சீரும் பேர் மூலமாக வாழ்வாண்டத்திலே வணக்கம்.
அடி கண்டிப்பா வத்துனால வத்துனாலா வத்தாதம்மா எடுக்க மலை வத்தினால வத்தினாலும் எருமா பாரு வத்தாதம்மா.
இன்னும் யார் நாளோ வேற நாளோ யாரை கூட வந்தால் கோட்டைக்காடு
ஆ ஆ
இல்ல கோட்டைக்காடு ஆலத்தூர்
ஆ கோட்டைக்கடை
ஆலைத்தூர். இந்த ஆலத்தூர்ல வாழ்ந்திருக்கூடிய
ஆ
விஜயகுமார் மாதவன், வினோதினி கிருத்திகா
நாலு பேரும் சேர்ந்து ஆளுக்கு பன்னெண்டு ரூபா ஐம்பது பைசா.
ஆ
எவ்வளவு
ஆளுக்கு பன்னெண்டு ரூபா ஐம்பது பைசா.
ஆ
இந்த ஐம்பது ரூபா அன்பப்படுத்துவார்கள். நீண்டாயிரம் பட்டு
இந்த மகமாவோட பணத்தினால்
அவர் குடும்பம் வாழ்க வாழ்ந்து வணக்கம்.
மகமார்களே,
ஆ.
ஒரு நாள் கூட என்னை விட்டு பிரிஞ்சில்லைங்கிறீங்க.
ஆமா.
தற்சமயம் நீங்க எப்படி இருக்கு தெரியுமா?
ஆ.
ஆ
ஏம்மா நீங்க மாலமான அந்த பெட்டை செய்த பெண்கள் தங்கை மகளே
ஆ
மூன்று நாள் மூன்று பொழுது ஆவதற்குள்ளாக மக்களுக்கு ஏற்பட்ட கஷ்டத்தை தீர்ப்பதற்காக
ஆ
ஆ.
காடு வளைத்து கட்டாப்ப கட்டி வனாந்திரம் சென்று துஷ்ட மிருக ஜாதிகளை வேட்டையாடுகிறேன் என்றால் என்னோடு நீங்க இப்ப வானத்துக்கு வரலாமோ தங்கை மார்களே?
ஆ
தங்க
ஆ
தங்கமார்களே, இது நாள் வரைக்கும் தன்னன் தனிமையாக இருந்தீங்க.
அண்ணா.
நான் ரத்ன சமாதானத்தில் அமர்ந்திருந்தால் இருவரும் பக்கத்துல விளையாடி கொண்டு இருப்பீங்க.
ஆமா. ஆமா.
இன்னைக்கு அப்படியா இருக்கிறீங்க?
இல்ல
மாமா வைக்க வாசுதேவருக்கு உங்களை விவாகம் செய்து கொடுத்துக்கிறாங்க. இனிமேல் அவரோடு தான் கூடி கொலாவிக்கிட்டு இருக்கணும்.
ஆ.
என் கூட இருக்கவே கூடாது.
ஒருத்த வீட்டுக்கு கொடுத்தாரு பாரு, நம்ம கூட அப்படி வர முடியும்.
எப்படி வர முடியும்?
அண்ணா அண்ணா
ஆ.
காசி என்பது அல்லவோ தங்கச்சி காசி என்பது தாசி என்பது என்ன தாசியா தாசிக்கு உள்ள தரமில்லையா?
இன்னும் யார் நானும் வேறு நாள் யாரை கொண்டு வந்தால் கீழப்பெரம்பலூர் கிராமத்தில் வந்திருக்கூடிய
ஆ ஆ
சரி.
அன்புக்குரிய தென்னரசு மைத்துனரை விளங்கக்கூடிய
ஆ. ஆ.
சூரியமூர்த்தி அவர்கள்
ஆ
இந்த கீழப்பெரம்பலூரை சேர்ந்த அன்பு சகோதரன்
ஆ
ஆ.
பயணிகளுக்காக
ஆ.
உனக்கு அத்தையா அவங்க ஓகே. இன்னும்
ஆ.
ஆ ஆ
சூரியமூர்த்தி அம்மா அவங்க பேர் என்ன?
காத்தாயி பெரிய காத்தாயா?
ஆ
ஆ, பெரிய காத்தாயி தான்.
ஆமா.
ஆ
இன்னும் காத்தாயம்மாள் அவர்கள் இந்த கீழப்பெரம்பலூர் பழனிவேல் இந்த டான்ஸருக்காக ஐம்பது ரூபாயும், கண்டப்பங்குறிச்சி இரா சந்திரசேகர் சேகர் பயலுக்காக ஐம்பது ரூபாயும்
ஆ ஆ
ஆ
அன்பளிப்படுத்தியுள்ளார்கள். நீண்ட ஆயுள் பெற்று இந்த மகமாரியம்மன் துணை இருந்து அவர் குடும்பம் இன்னையிலிருந்து சத்தியமல்லி ஆணை என்று சொல்றேன்.
ஆ ஆ
அவர் பேர குழந்தை பேசல அப்படிங்கிற ஒரு மன வருத்தம்.
ஆ
தென்னரசு ஈன்றெடுத்த செல்வம் நீண்ட ஆயுள் பெற்று, அதாவது பேச்சுவார்த்தைகள் பிரிந்து நல்ல சேவமா இருக்க வார்த்தைகள். வணக்கம்.
அண்ணா,
தங்கமார்களே,
அதாவது எங்களை விட்டு பிரிந்து நீங்க வனாந்தரமாக சென்று அடி எடுத்து வைக்கக்கூடிய நேரத்துல அந்த தூக்கியை வைத்தால் காத்து அண்ணா, எங்கள் அண்ணா பெண் பாவம் பெண் பாசம் அவனு விட்டு போகாத, நாங்களும் தான் வருவோம்.
பணம் கொடுக்கறவங்கலாம் இப்படியே கொடுத்துக்கிட்டே இருங்க.
அம்மா, நீங்களும் வரகரன்று இப்படி புடிவாதம் பண்றீங்களே,
என்ன
ஆமா.
வனாந்திர சென்று எப்பேற்பட்ட துஷ்ட மிருகதாதியை வேட்டையாட போறோம்னு தெரியுமா உங்களுக்கு?
எப்படியாப்பட்ட மிருகத்தை?
தெரியுமா? எப்ப சிம்ம வேட்டை ஆடி பாரு.
ஆ
அப்படி நெஞ்சு பலம் பலத்த சிம்மத்தை வேட்டையாடி நான் வர வரைக்கும் நீங்க இதுவரை என்ன பண்றீங்க தெரியுமா?
ஆமா, என்ன பண்ணுவோம்?
என் சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பாய். என் சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பாய். ரத்தின சிம்மாசனத்தில் அமர்ந்து சந்தோஷமா இருங்க.
அதாவது ரத்தன சிமானம் தான் நாங்க அமர்ந்து அதான் அரசாட்சி செய்ய போறோமா? உங்க சிமானத்துல எடுத்து கொண்டு அப்பால கொட்டுங்க.
எங்க
சரி
நாலு வாங்கியா இருபது வாங்கி.
அண்ணா முன்ன பின்ன சில சாதி
சிம்மாதனத்தை கொண்டு போய் தூக்க.
அண்ணா
தங்கமார்களே,
நீங்க வனாந்திர மார்க்கமா செல்லக்கூடிய நேரத்துல தாங்களோ பஞ்ச கல்யாணி அஸ்தத்தின் பேரிலும்,
ஆ சரி
ஆமா,
மாமாராஜ வாசியவரோ பட்டத்து யாரும் பேரிலும், நாங்களா முத்து பல்லக்கின் பேரிலும், அண்ணா முத்தியில பின்தாரு உத்திர நாங்களும் உங்க
சரி ஆ
ஏ ஏ மந்திரி, நீ உங்க ராஜாவுக்கு சொல்லி ஆட்சி போ ஐடியா சொல்லி எழுதிட்டு போயிண்டா.
பின்னால் வரும்படியாக உத்தரவு
நீங்களும் வணங்குறீங்களா மகாராஜா?
ஆமா ஆமா.
அமைச்சரே,
ம், நீங்க எல்லாருமே கையில வச்சிருப்பாங்க, நீங்க தங்கச்சியில பையில வச்சிருந்துட்டீங்க.
ஆ ஆமா சரி, இப்ப எடுத்து வெளியே விடுவோங்கறியா?
பாசம் காட்டி வளர்த்து விட்டீங்க, அன்பு ஆதரவும் கொடுத்து, அதாவது பாசம் காட்டி வளர்த்து விட்டீங்க.
அது சரி.
ஆமா.
நம்ம காட்டாத வேற ஆடு காட்ட போறாங்க.
ஏ என்னத்தா?
எதரா
வேட்டையாட கூட சிங்காரங்களை.
சிங்காரம், வன சிங்காரத்தை சரி ஒரே புடியாதம் பண்ணுதுவோம்.
ஆமாங்க, ஆமா.
என்ன நாமளே அழைச்சிட்டு போய் காட்டுமே.
எங்க பின்னங்க நம்ம காட்ட வேற ஆளுங்க காட்ட போறா.
அதான்டா வன சிங்காரத்தை. அப்படி என்றால் தங்கமார்கள் சொன்ன பிரகாரம் மாமாய வசுதேவர் பட்டத்தை யாரு பேரிலும் தங்கை தேவகி ரோகிணி முத்து பல்லாக்கு அலங்கரித்து அமர செய்து வன வேடுகளை அனுப்பித்து வாறு வலை, ஈப்பு வலை, தோட்டா, துப்பாக்கி இவைகள்லாம் எடுத்துக்கிட்டு இப்ப உடனே புறப்பட்டு வனாந்திரம்.
சரிங்க, சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆ போலாம்.
தங்கச்சில தங்கச்சில
சுளிக்கு சுளிக்கு.
முத்து பல்லாக்கு அலங்கரித்து அதில் அமர செய்.
ஆ
பல்லாக்கு மேல தங்கச்சிவா பட்டத்து ஆன பேர்ல
ஆமா, வாசுதேவர்.
மாமா
நம்ம மாமன் தேவகி
ஆமா,
ஆ ஆ நீ என்ன எப்படி ரெடி பண்ணி வருவ?
ரோகிணி, நீங்க போய் நீங்க நெடி ஆகுங்க. நான் நான் முன்னாடி அப்படி நான் குதிரை ஓட்டிட்டு ராந்தில் எடுத்துக்கிட்டு ஒரு சுளுக்கு எடுத்துக்கிட்டு அப்படியே வர்றேன்.
எதுக்குடா எலி குத்தவா?
என்ன காட்டுக்கு போறோம் நம்ம, அங்க வெள்ளையில சார நேரமா போவோம்.
ஆமா,
அதை குத்தி கொண்டு வந்து அப்படியே வறுத்து வச்சுக்கிட்டு
இதுதான் வேட்டையாட போறது.
ஏலே ஏலே, வெள்ளலி குத்துறது தான் வேட்டையா.
நாளைக்கு எங்க எங்க தென்னரசு குத்துல கட்டி கட்டி போட்டு கட்டி கட்டி வச்சிருக்காங்க.
ஏங்க
அம்மாடி பயல
வறுத்து கொடுத்து ஆளுக்கு
இல்லைங்க, பெரிய பெரிய மிருகம்லாம் கண்ணுக்கு தெரியும், அதை வேட்டாடிடலாம்.
அதான் பேமானி பயல. ஆ
இந்த சின்ன சின்ன சுண்டலி வெள்ளரி இருக்கு பாத்தியா, அதுதான் கஷ்டம்.
கஷ்டங்கிறியா? அதெல்லாம் முறை பேட்டாடிகளா? நான் சொன்னபடி ஏற்பாடு பண்ணு.
சரிங்க, புறப்படுங்கம்மா.
உடனே சித்திர குடக விட்ட ஜெய பேரிகை முழங்க
ஆ ஏய்
கம்சராஜன்
அவர் சதரங்க சேனா சூழ
இங்கே முத்து கவரி இருபுறமோ மோகன கண்ணிய சூழவே ஆடி பாடிட ஆடி பாடிட தாளம் மத்தாளம் தானே முழங்கிட இப்ப வட்டமா முடியடிந்த
வசுதேவர் கட்சி தேவையா
வாசுதேவர் கன்னி மாது பச்சை கிளிகள் போல ரப்பை நகரும்
போலவே இருபுறமும்
பாவையராகிய பேருலாகிய லோகநாதனும்.
போடுறாங்க.
உங்க பாட்டா
எனக்கு ஒன்னும் புரியவில்லை ராஜா, எனக்கு ஒன்னும் புரியவில்லை ராஜா, என் கண்ணும் தெரியவில்லை ராஜா. கஞ்சி கஞ்சி என்று வயிறு பொங்கி களமாடுதே, ஒன்னும் புரியவில்லை ராஜா, எனக்கு ஒன்னும் புரியவில்லை ராஜா. மகாராஜா ரொம்ப களைப்பா இருக்குங்க.
அமைச்சரே,
இந்த வக்கால வழியா என்ன வண்டி எடுத்துட்டு போகல, எனக்கு கட்டி விடாட்ட கேட்டாடா
அமைச்சரே, அடிக்கும் வேலிலும் சுடக்கூடிய பொடியிலும் இந்த மிருக ஜாதிகளை வனாந்தரத்தில் ஓடி ஆடி விளையாடணும் தெரியுமா?
ஆமா ஆமாங்க.
வேட்டையாடணுமே. எனக்கு இப்ப எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படிங்க?
என்ன செய்வேன்?
முட்டாதே. மாமா இப்படி இப்படி உட்காரு. என்ன நான் செய்வேன் பிள்ளாய், எதே நான் செய்ய போறேன்? மந்திரியே.
இந்த வனத்திலேதான்
கணேசபா.
அடைய மதுரை
ஏய்
மாமாவாகிய வசுதேவருக்கு விவாகம் செய்து கொடுத்து மூன்று நாள் ஆவதற்குள்ளாக மிருகஜாதிகளை வேட்டையாட நான் வடேந்திர வரேன் என்று பிடிவாதம் செய்து வந்த என் தங்க தேவகி ரோகிணி பச்சை இளம் குழந்தைய பார்த்தாயாடா? தங்க தேவகி ரோகிணி
அடிய மந்திரியே.
இந்த வனங்கள் ஒன்று தெற்கொன்றாக ஓடுது பாத்தியா?
ஆமா மகாராஜா, எத்தனை எல்லாம் தருபட்டு போகுது அடிய மந்திரியே.
இப்ப தங்கச்சோட எண்ணி பார்த்து வர என்ன
அட ரெண்டு பேரே நீ வந்து வாடா மந்திரியே.
அமைச்சர் சாணாச்சாணிகள்லாம் தாக விடாயினால் வனாந்தரத்தில் திக்குன்றாக பறக்குது.
ஏங்க ஆமாங்க,
தங்க தேவகி ரோகிணியோ பச்சை இள குழந்தைகளையும் ஆசை தங்கமார்கள் வாடி வதவி மொசோந்து அமர்ந்திருக்காங்க.
வர வரவாடான்னு சொன்னுங்க.
கேட்டுதா?
கேக்குதே நார பெத்த புள்ளிவா இந்த பேமானி பீத்துட்ட இல்லைங்க புள்ளியில பேசுறங்க.
புள்ளவள என்னன்றா பேசுற? இல்ல என்னன்றா புள்ளவள பேசுற?
நம்மளுக்காக இந்த வம்பு. எங்க நான் சண்டை
நார போயாமாவன் நரச்ச போயாமாவன்.
இல்லைங்க சண்டை போட்டேங்க.
டேய், அதனால் எல்லாத்துக்கும் கலை கோபம் அதிகமாக இருக்கிற காரணத்தில்
அப்படியே காலையில எங்க மாரி மாரியம்மன் கடையில நாலு வடை வச்சதுல ரெண்டு வடை தின்ன போய தங்கச்சிவா.
அதனால பக்கத்தில் அருகாமல் எங்கேயாவது நீர்தாழ்ந்த பூமி, மாஞ்சோலை புலி பூஞ்சோலை பக்கத்துல இருந்துனா அனைவரும் அங்கு சென்று தாகத்துக்கு ஜலம் அறிந்து களைப்பு அதான் டேரம் அடித்து மாஞ்சோலைக்கு கீழே களைப்பு இலைப்பாரி பிறகு வடமராட்சிப்பட்டினம் போலாமே.
எங்க உங்களும் காலையா போகுதா?
நீ கலையா போதுறான்.
ஏங்க உங்க தஞ்சனை இருபது சென்ட் கொடுத்துட்டீங்களா வச்சிருக்கீங்களா?
என்ன எதுக்கு போய் கேட்கிறேன் பியாமானி பையன்.
தஞ்சன் தான். சரி விடுங்க, காலையில ஆஃபர் அதுக்கு தான் கேட்டேன்.
ஐயோ, அதெல்லாம் அப்படியே கொடுத்துட்டுலாம்.
எங்க நிம்மதி நிம்மதி என்று யார் யாரோ வந்தாங்க, என்னென்னமோ சொன்னாங்க. யாரை சொல்லி என்ன பண்ண நிம்மதி வருமா மனுஷனுக்கு? நிம்மதி வருமா? நான் பள்ளிக்கூடம் போகும்போது நிம்மதி அல்ல. நான் பள்ளிக்கூடம் போகும்போது பாடசாலை நிம்மதி அல்ல. நிம்மதி வருமா மனுஷனுக்கு? நிம்மதி வருமா? எங்கே நிம்மதி நிம்மதி என்று தேடி பார்த்து நிம்மதி எங்கேயும் இல்லை. ஐயா
அமைச்சரே ஏன் சரிதான் ஆ சரிதான் ஆ
எழுந்திருங்கள். கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறம் மாஞ்சோலை பூஞ்சோலை தாமிர ராகம் அங்க இருக்குது. அங்க சென்றால் தாகமான தீர்ந்து அவன் வரப்பட்ட போகலாம்.
அப்ப அனைவரும் செல்லுங்கள், அங்க தாகம் தீர்க்கும்.
புறப்படுங்க. அட்ரா தேர அட்ரா. வாடி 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 மானத்தேனே வனத்தில விளையாடுவோம்.
மனத்தில விளையாடுவோம், தளத்தில விளையாடுவோம்.
வனத்தில விளையாடுவோம், கிணத்தில விளையாடுவோம்.
மல்லிகை முல்லை ராஜா மருகிரு வாட்டு முல்லை.
அடிவாடி
அங்கன பாக்குறோம்.
அடியே தங்கா,
ஏக்கா.
காதுல வாங்கு.
இங்க நீர்தாந்த பூமியும் தாமர தடாகமும் மாஞ்சோலைகளும் பூஞ்சோலைகளும் ஒரே குளிர்ச்சியாக இருக்கிறது.
ஆமாக்கா.
அதாவது அன்னார் வேட்டையாடி கலசமா டேரக்குள்ளே நித்திரையாகிறார்.
எப்படியும் உன் மூளை
ஆமா
இந்த இடத்துல விளையாடணும்.
ஆமா, விளையாடுக்கா.
என்ன விளையாட்டு விளையாடலாம்?
என்ன குழு குழுன்னு
மந்திரி கூப்பிட
கூப்பிடுங்க.
நமக்கு என்ன நமக்கு என்ன விளையாட்டு தெரியும்?
நமக்கு என்ன தெரியும்? மந்திரி விட தெரியும்.
ஆ, மந்திரியாரை கூப்பிட்டு கேட்டோம்னா விளையாட்டு காட்டி தருவார்.
நம்ம பட்டணத்துல நகரத்துல இருந்துட்டோம், அரண்மனையில. ஆமா, நம்ம அரண்மனையில இருந்தோமா, நம்ம விளையாட்டு தெரியாது.
ஆ ஆ ஆ கூப்பிடுங்க பின்ன,
மந்திரி விட்டா மந்திரி விளையாட்டு சொல்லி தருவாரு. எப்பா மந்திரியாரே
என்ன ஏமா
கூப்பிட்டு வாங்கலாம்.
வாங்களேன்.
மந்திரியார.
வாட்டருக்கு வந்து கிடப்பாரா?
மாங்காய் மாடிக்கு தான் நாங்கள் பிக்கலான்னு பார்த்தோம்.
மேல டச் பண்ணிட்டு இங்க வந்து போச்சு.
அது இடிக்கலாம் இல்லை,
குட்டாளக்கடி தவத்த தோடுதான், குட்டாளக்கடி தவத்த தோடுதான், அட உற்ற பார்த்தா உள்ள தெரியும் நாயலாடுதான்.
அது
கோட்டாளக்கடி கருப்புண்டாடுதான். ஏய் கழுத்து மாத்திக்கிறா, இவன் வேலைக்கு போறேன்னு காட்டிக்கிறா. இந்த மாதிரி இடத்துல நான் எப்படி இருப்பேன் சொல்லிக்கிறா. குட்டாளக்கடி ஏய் குட்டாளக்கடி செவத்த தோடுதான். தேவகி
ஆ
ரோஹிணி, ஏன் என்ன கூப்பிட்டீங்க?
ஆ
எப்படி பாத்தியா இந்த இடம் எப்படி இருக்கு?
ஆ மந்திரியார, இந்த இடம் எப்படி இருக்கு பார்த்தீர்களா?
இந்த இடம் எப்படி இருக்கு பாத்தியா? இங்க அடிக்குது குளிரு,
சரி சரி அம்மா.
என்ன மடக்குது தளிரு, முல்லை பூங்கொடி கொம்பை தேடுதே, கொம்பை போலவன் அன்பை தேடுதே. கட்டபொம்மன் பேரா கட்டழகு வீரா கட்டிலுக்கு தோழா கட்டி போடிங்க அடிக்குது குளிரு. இனிமே நெட்டிட்டே கிடக்கானுடா எட்டு பேர். என்ன அதுக்கு தானே மாங்காய் வேணும்னு சொன்னது.
ஆ
பார்த்து
அது அடுத்தது
ஆ மந்திரியார, இங்க நீர்தாந்த
ஆ தேவையே ரோகிணி
மந்திரியாரே.
பூமியும் தாமர தடாகமும் ஒரே குளிர்காற்று வீசி கொண்டு இருக்கிறது.
ஆமா,
ஆமா,
இந்த இடத்துல ஒரு விளையாட்டு விளையாடணும். என்ன விளையாட்டு விளையாடலாம்?
ஏதாவது ஏதாவது விளையாடலாமே, ஏதாவது விளையாட்டு தெரிஞ்சு சொல்ல உங்களுக்கு.
விளையாட்டு.
ஆமா
அப்பம்மா விளையாட்டு விளையாடு பாப்போம்மா செல்லம் என் செல்லம் என் செல்லம்.
என் செல்லம் என் செல்லம் என் செல்லம். அப்பா அம்மா விளையாட்டு விளையாடி பாப்போமா செல்லம் என் செல்லம் என் செல்லம். ஆஹ் இருக்கட்டும் எம்மா.
ஆ,
துணி நம்ம ஓட்டமா ஓட்டி இந்த தெத்தேரி ஆத்துல கரை மேல துணி நாவத்து போட்டு உள்ள போய் தண்ணி கிடக்கு, நம்ம ஓரி அடிப்போமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
துணிமணிலாம் அவுத்து வச்சுட்டேன் தங்கச்சி கேளு.
ஆமா, அவுத்து வச்சுட்டு ஓரி அடிப்போமா? இல்லைன்னா சப்ப இல்லை சப்பலா கொண்டு அடிப்போமா?
சரி. மீன் மண்ணு மீன் மண்ணு. நீனு வருவியா?
ஆ,
நாங்க துணி வாத்து விட்டு ஆத்துல குளிப்போம், நீனு கூட வருவியா?
துணியை அவுத்து கரை மேல போட்டுடணும்.
ஆமா.
நம்ம உள்ள போய் மூணு பேரும் அந்த குளம் கட்டி வச்சிருக்காங்க ஆத்துல.
ஆ ஆ ஆமா,
எந்த ஊர்லயாச்சும் ஆத்துல குளம் கட்டிருக்கா?
இங்கதான் இருக்கு.
செட்டேரியில குளம் கட்டி வச்சிருக்கு, அணை போட்டு.
ஆமா. ஆ ஆ போய் உள்ள போய் மூணு பேரா
அது உள்ள போய் நம்ம மூணு பேரும் ஓரி அடிக்குமா?
ஆஹா, தண்ணியில விளையாடுற விளையாட்டு வேண்டாம்.
எங்களுக்கு நீச்சல் தெரியாது, தண்ணி விளையாட்ட வேணாம், வேற விளையாட்டு தான் சொல்ல மந்திரியார.
அப்படியே காலை பின்னி போட்டு நீ வேணா தண்ணியில் விளையாண்டுக்கிட்டு அப்படி பின்னி போட்டு புடிச்சிக்கிட்டு பாரு
ஐயையோ,
ஆ
எப்படி இருக்கும்னு.
ஆஹா, தண்ணிக்குள்ள விளையாடுற விளையாட்டு வேண்டாம்.
எப்படி இருக்கா? வேண்டாம், எங்களுக்கு நீச்சல் தெரியாது உங்களால.
சரி, சப்ளை கொண்டு அடிக்குமா?
ஆ ஏக்கா சாப்பிட விளையாடலாமாக்கா?
அதை விளையாடலாம்.
அதெல்லாம் ஒரு சமயம் விளையாட விளையாட்டு விளையாடுறேன்.
தெரியாது
ஆ
தெரியாது அது எப்படியா இருந்தாலும் விளையாட்டு காட்டு
உங்களுக்கு, தெரியாது.
தெரியாது, காட்டி விட்டா ஆடுவோம், விளையாடலாம்.
நீங்க வாங்க, என் கூட வாங்க, கத்து கட்டு போங்க.
ஆ கத்துக்கிட்டு போக சொல்றியா? ஆ சரி சரி.
கத்து கெட்டு போகணுமா? அப்ப அந்த விளையாட்டு வேண்டாம்.
கத்துக்கிட்டு போங்கம்மான்னு சொன்னேன்.
ஆ ஆ சரி பின்ன.
கத்துக்கிட்டு போகணுமா?
நீங்க ஒரு பக்கம் நிக்கணும், நான் ஒரு பக்கம் நிப்பேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
எப்படி நம்ம மத்தாளக்காரர் பாசார் மஞ்சன் கோடியடி மிருதங்காசிரியர், எப்படி அவர் ஒரு பக்கம் நிக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ போடு.
நான் சபலாஞ்சி கொடுக்கணும்னு அடிச்சு வருவேன்.
அவரு வந்தாருன்னா தேங்காய் கொண்டு
ஆ
அப்படியா? அப்படியே அவர் வந்தாருன்னா தேங்காய் உடச்சு வைய விட்டுலாங்கிறியா? அது வருவா.
ஆ ஆ
இல்ல அந்த புள்ள சொல்லு, நானா சொல்றேன்.
ஆ
சபலாஞ்சி கொடுக்கணும்னு அடிச்சு வருவேன்.
ஆ ஆ ஆ
நான் வரக்குள்ள உங்களை தொட்டு வந்துட்டுன்னா நான் ஒரு பயம் வச்சுதான் அர்த்தம்,
பயம் வச்சிருக்கியா?
நீ எங்களை தொட்டுட்டு போனா
பயம் வச்சுதான் அர்த்தம். நீங்க தொட்டு நான் ஒரு காய் வச்சுதான் அர்த்தம்.
நாங்க புடிச்சு அவுட் ஆகி போனா நாங்க காய்.
ஆமா, நீங்க அப்படியே அடிச்சு வரக்குள்ள உங்களை தூக்கி போட்டு அப்படியே ரூம்ல மேடையில்
ஆ ஆ ஆ
சேசு கோடெல்லாம்
உட்காந்துக்கிட்டு
ஆ
சேசு கோடெல்லாம் போட்டியா?
அப்படியே அமுக்குவேன்.
கோடுதான் போ.
ஆ, நீ புடிச்சு
கோடு போடல நீ.
இல்ல சரி
அமுக்கும் போது நாங்க வேகமா திமிருவோமே.
திமிர மாட்டீங்க, பேசாம இப்படியே
போடு போடு
மந்திரியார
கிடப்பீங்க.
போடா. சேசு கோடை
ஏய்
மந்திரியார நாங்க அவுட் ஆனோம் எப்படி தெரியும்
தொடணும்ல.
பாரு, ஆமா மந்திரியார் சொல்றாரு, அவர் புடிச்சு அமுக்கும் போது நீ என்ன பண்ணுவ?
தெரியும் எனக்கா? ஆ அப்படியே கிடக்கணுமா?
திமிர்றது குடிச்சாமுக்குன்னா அப்படியே திமிர்றது.
அம்மா இல்ல, எந்த காலத்துல எங்க ராசமானத்தை விடுப்ப அவ பிடிச்ச அவங்க உள்ள இதெல்லாம் பேசாம தான் கிடக்கு, செத்து போன மாதிரி.
ஆ ஆ.